வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு டிஎன்பிஎஸ்சியில் மேத்ஸில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்கிறதுக்காக நம்ம டெய்லியும் பத்து பத்து கொஷின் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நாலாவது நாள். ஒரு சிலர் தினமும் கேட்கும்போது என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, சார் ஆப்டிடியூட் கொஷின்லாம் போடுறீங்க, கூடவே சேர்த்து reasoning கொஷினும் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு வீடியோவில் ஒரு மூணு கொஷின்ஸ் reasoning கொஷினும் சேர்த்து போட்டிருக்கேன். ஏன் reasoning கொஷின்ஸை பொதுவாக கம்மியாக போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கேட்கக்கூடிய பெரும்பாலான கேள்விகள் நமக்கான aptitude கொஷின்ஸ் தான். நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இருபத்தஞ்சு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சுல அவங்க கேட்குற பெரும்பாலான கேள்விகள் எல்லாமே எப்படி இருக்கும்னா, நம்ம இந்த ஃபார்முலா டைப் aptitude சொல்லுவோம் இல்லைங்களா, aptitude டைப் கொஷின் தான் இருக்கும். reasoning ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ நிறைய அதே மாதிரி ஆப்டிடியூட்ல பர்டிகுலர் டாபிக்ல இருந்து மட்டும் கொஷின்ஸ் கேட்க முடியும். நம்ம இப்போ ஒரு பத்து டாபிக் பார்க்குறோம்னா அது வந்து எட்டு கொஷின் கவர் ஆகிடும். ஆனால் reasoning அப்படிங்கிறது அப்படி கிடையாது. நம்ம ஒரு ஐம்பது கொஷின் பார்க்குறோம்னா கூட அதை தாண்டி அவங்க ஐம்பத்தொன்னாவதா வேற ஒரு கொஷினை கேட்பாங்க. சரிங்களா? ஸோ aptitude டைப் ஆஃப் கொஷின்ஸுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நமக்கு நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் அதில் தான் அதிகமாக இருக்குது. reasoning பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது, ரீசனிங்கும் பார்க்கணும். ஆனால் அதை நம்ம பெரும்பாலும் கொஷின்ஸை பார்க்கும்போது ஆன்சர் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறதால அது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது. சரிங்களா? ஓகே, இதில் பாருங்க, முப்பத்தி ஒன்றாவது கேள்வி. A is to B equal to மூணு is to ஐந்து, B is to C equal to ஏழு is to ரெண்டு எனில் A is to B is to சியின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம இதே மாடலில் நேற்று ஒரு கொஸ்டின் பார்த்துருந்தோம். ஏ is to B, ஏவுக்கும் பிக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? மூணு ஐந்து. பி is to C, பிக்கும் சிக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஏழு ரெண்டு. அடுத்த ரோல எழுதிக்கிறோம். அவங்க சொன்னதை ரெண்டு லைனாக எழுதிக்கிறோம். இங்கே பக்கத்தில் இருக்கிற கேப் என்ன பண்ண போறோம்னா இப்போ ஃபில் பண்ண போகிறோம். பாருங்க, இந்த அஞ்சை தூக்கி இங்கே போடுறோம், இந்த ஏழை தூக்கி இங்கே பக்கத்தில் இருக்கிற நம்பரை தூக்கி அங்கே அப்படியே அப்ளை பண்ணுறோம். இப்போ அப்படியே பெருக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு. மூவேழு இருபத்தி ஒன்று, ஐஏழு முப்பத்தி அஞ்சு, ஐ ரெண்டு பத்து. ஸோ ஆன்சர் இருபத்தி ஒன்று is to முப்பத்தி ஐந்து is to பத்து. அவ்வளோதான் பாருங்க, ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அடுத்ததான் முப்பத்தி ரெண்டு. ஒரு வருடத்தில் ஒன்பது மாதங்களின் விகிதத்தை கண்டுபிடி. The ratio of nine months to one year is. இது தமிழில் கொஸ்டின்ல அழகாக ஒரு ட்ரிக் வச்சிருக்காங்க. நல்ல வேலையாக ஆப்ஷன்ல எதுவும் மாற்றி வைக்கலன்றதால நம்மளால பண்ற முடியும். நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆன்சரை யோசிச்சு ஒரு வருடத்திற்கும் ஒன்பது மாதத்திற்கும் அப்படின்னு வச்சு ஆன்சர் போட்டோம்னா ஆன்சர் தப்பா வரும். என்ன கேட்டிருக்காங்க? ஒரு வருடத்தில் ஒன்பது மாதங்கள். இப்போ தமிழ்ல ஐந்தில் நான்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அஞ்சு கீழே வரும், நாலு மேலே வரும். இங்க அப்படிதான், ஒரு வருடத்தில் ஒன்பது மாதங்கள் அப்படின்னா ஒரு வருடம் கீழே வரணும், ஒன்பது மாதம் மேலே வரணும். இங்கிலீஷ்ல அழகா கேட்டிருக்காங்க nine months to one year. அப்போ nine months nine one year, ஒரு வருடத்துக்கு மொத்தம் எத்தனை மாதம் அப்படின்னா டுவெல் மந்த்ஸ், பன்னெண்டு மாதம். அப்போ nine is to twelve. So cancel பண்ண முடியுமான்னு பார்த்தோம்னா மூணு மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு. ஸோ த்ரீ is to ஃபோர்னு சொல்லிடலாம். தமிழில் ஒரு வருடத்தில் ஒன்பது அப்படின்னா நம்ம டைரெக்டாக ஒரு வருடம்னா பன்னெண்டு, ஒன்பது மாசம்னா ஒன்பதுன்னு போட்டோம் அப்படின்னா நாலு is to மூணுன்னு வரும் பாருங்க. ஆனால் நல்ல வேலையா ஆன்சர்ல நாலு is to மூணு கொடுக்கல. அதனால பார்த்தா கூட என்ன தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சிரும். ஒருவேளை தமிழ்ல பண்றவங்க ஃபோர் is to த்ரீன்னு கெஸ் பண்ணி ஆப்ஷன்லையும் ஃபோர் is to த்ரீன்னு கொடுத்துருந்தாங்கன்னா தப்பு பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த வார்த்தை தான் ஒரு வருடத்தில் ஒன்பது மாதங்கள். சரி, அப்போ ஃபோர் is to three எப்போ சார் வரும் அப்படின்னா ஒரு வருடத்திற்கும் ஒன்பது மாதத்திற்கும் இடையே உள்ள விகிதம்னா அப்போ நாம இந்த மாதிரி எடுக்கலாம். நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? தமிழ்ல கொஸ்டின் அழகா ட்ரிக் பண்ணி கேட்டிருக்காங்க, அதனால கொஞ்சம் கவனமா போடணும். சரிங்களா? So answer option B three is to four. அடுத்ததா முப்பத்தி மூணு. If three numbers are two A five A seven A, what will be their L C M? மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஏ அஞ்சு ஏ ஏழு ஏண்டு. அதோட மீச்சிறு பொது வகு எண் எல்சிஎம் என்னன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ எல்சிஎம் நம்பர்ல பாருங்க, இது லெட்டர்ல பாருங்க, ஏ ஏ ஏ. லெட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பவர்ல எது அதிகமோ அதை எழுதணும். எல்லாத்துலேயும் ஏ பவர்ல என்னதான் இருக்குன்னா ஒன்று தான் இருக்கு. ஸோ ஏ தான் வந்துருமே. இங்க ஏ கியூப்ன்றது நம்ம மல்டிப்ளை பண்ணி போட்டுருவோம்னு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஏ கியூப் வராது. பவர்ல எது பெருசோ அது, எது எல்சிஎம்னா. ஹெச்சிஎஃப்னா பவர்ல எது சின்னதோ அது. சரியா? அப்ப ஏ வந்துடும். நம்பர் பாருங்க, ரெண்டு ஐந்து ஏழு, எதுவுமே எந்த பொதுவான வாய்ப்பாட்டிலையும் வராது. அப்போ மூணுத்தையும் அப்படியே பெருக்கலாம். இரஞ்சு பத்து, பைத்தேழு எழுபது. ஸோ ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா seventy A, option A seventy A. சரிங்களா? இங்க நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். எல்சிஎம் எழுபது ஏ. சப்போஸ் இதே கொஸ்டின்ல ஹெச்சிஎஃப் கேட்டிருந்தாங்க அப்படின்னா மீ பெரு வகு எண், அந்த ஹெச்சிஎஃப் மீ மீ போ வா, தமிழ்ல மீ போ வா கேட்டிருந்தாங்க அப்படின்னா இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத நீங்க எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? எல்சிஎம் நான் சொல்லிட்டேன், ஹெச்சிஎஃப்க்கு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? அடுத்ததா முப்பத்தி நாலாவது கேள்வி. ஒரு வியாபாரி ஒரு பொருளை ரூபாய் ஆயிரத்தி இரநூறுக்கு வாங்கினார். எவ்வளவுக்கு வாங்குறாரு? ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு வாங்கிறார். பின்பு அதன் அடக்க விலைக்கு மேல் முப்பது சதவீதம் குறித்த விலைக்கு, இதுக்கு மேல எவ்வளவு சதவீதம் அதிகமா வைக்கிறாருன்னா முப்பது சதவீதம். அப்ப முப்பது சதவீதம் அப்படின்னா பத்து சதவீதம்னா நூத்தி இருபது. கரெக்டா? முப்பது சதவீதம்னா முப்பன்னெண்டு முப்பத்தி ஆறு, முன்னூத்தி அறுபது ரூபாய் அதிகமா வைக்கிறாரு. அப்ப முன்னூத்தி அறுபது அதிகமாக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது. எப்படி இந்த முன்னூத்தி அறுபது வருதுன்னு தெரியுதுங்களா? ஆயிரத்தி இரநூறுல முப்பது சதவீதம்னா முப்பது பை நூறு, zero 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 cancel ஆயிடுச்சுன்னா மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு, அப்படிதான் அந்த முந்நூற்றி அறுபது வருது. சரியா? ஸோ முந்நூற்றி அறுபது ரூபா அதிகமாக வச்சு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபான்னு விலையை குறிக்கிறார். குறிச்சிட்டு அதில் என்ன பண்றாரான்னா இருபது சதவீதம் தள்ளுபடி தரார். இந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபதுல எத்தனை சதவீதம் தள்ளுபடி தராரு அப்படின்னா இருபது சதவீதம். Zero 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 cancel ஆயிடுச்சுன்னா இராறு பன்னெண்டு, ஐ ரெண்டு பத்து ஒன்று பதினொன்று, ஒரு ஒரு ரெண்டு ஒன்று மூணு. அதாவது இதுல இருந்து அவரு முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய் குறைக்கிறார். அப்போ முந்நூற்றி பன்னெண்டு ரூபா குறைச்சா என்ன ஆகுதுன்னு பாருங்க, எட்டு நாலு ரெண்டு ஒன்று, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபா ஆகுது. அதாவது அவர் பொருளை வாங்கினது ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு, பொருளை விற்றது ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு. என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா லாப சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, எவ்வளோக்கு வித்திருக்காரு? ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு. அப்போ இந்த டிரான்சாக்ஷன்ல அவருக்கு எவ்வளோ ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு? நாற்பத்தி எட்டு ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. ஸோ ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு நாற்பத்தி எட்டு ரூபாய் லாபம்னா நூறு சதவீதத்துக்கு என்ன? ஏன்னா லாப சதவீதம் என்ன நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். சதவீதம்னு கேட்குறாங்கன்னாலே இன்ட்டு போட்டு ஹண்ட்ரட். அப்போ என்னவாகும்? Zero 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 cancel ஆகிடும். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு. ஸோ கடைசியாக நிற்கிற நம்பர் என்ன நிற்குது? நாலு. அப்போ இந்த ஒட்டுமொத்த டிரான்சாக்ஷனில் அவருடைய ப்ராஃபிட் பர்சன்டேஜ் என்னவா இருக்கும் அப்படின்னா ஃபோர் பர்சன்டேஜுங்கிறது தான் ஆன்சர். நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? கொஷின் கொஞ்சம் சுற்றி வளைச்சு வர்றது மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸியான கேள்வி. சரியா? அடுத்துதான் முப்பத்தி ஐந்தாவது கேள்வி. ஒரு வேலையை பன்னிரெண்டு மனிதர்கள் சேர்ந்து இருபத்தி நான்கு நாட்களில் முடிக்கின்றனர். அதே வேலையை எட்டு மனிதர்கள் சேர்ந்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? இது நம்ம ஏற்கனவே ஃபார்முலா சொல்லியிருக்கோம், ஞாபகம் இருக்கா? P H D by W. Time and ஒர்க்குக்கு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதில் சொல்லியிருப்போம். பிங்கிறது பர்சன், எவ்வளோ பேர்? பன்னெண்டு பேர், இன்ட்டு இருபத்தி நான்கு நாட்கள், டுவெண்ட்டி ஃபோர் டேஸ். அப்போ பியும் டியும் தான் கொடுத்துருக்காங்க, கரெக்டா? இப்போ இதே மாதிரி எட்டு பேர் எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த பெருக்கல் இருக்கிற எட்டு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்தால் வகுத்தல். அப்போ ஓர் எட்டு எட்டு, மூ எட்டு இருபத்தி நாலு, பன்னெண்டையும் மூணையும் பெருக்கிறேன், மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு. ஸோ எவ்வளோ நாளில் முடிப்பாங்க அப்படின்னா ஆப்ஷன் பி தேர்ட்டி சிக்ஸ். ஓகேங்களாமா? முப்பத்தி ஆறாவது கேள்வி பாருங்க. ஒரு தொகை தனி வட்டியில் மூன்று வருடத்தில் ரூபாய் எட்நூத்தி பதினைந்து ஆகிறது. அதுவே நான்கு வருடத்தில் ரூபாய் எட்நூத்தி ஐம்பத்தி நான்கு ஆகிறது என்றால் அந்த தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சரி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த simple interest topic questions already போட்டிருக்கோம் இல்லைங்களா? அதில் இந்த மாடலில் ரெண்டு இயர்லையுமே அவங்க கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த இயரும் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் பாருங்க, முதல்ல என்ன எடுத்துப்போம்? நாலு வருஷத்துல, அதாவது அதிகமாக இருக்கிறது இருந்து ஆரம்பிக்கிறோம். நாலு வருஷத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகுது அப்படின்னா எட்நூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் ஆகுது. மூணு வருஷத்துல எவ்வளோ அமௌண்ட் ஆகுது அப்படின்னா எட்நூத்தி பதினஞ்சு ரூபாயா ஆகுது. ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு பார்க்குறோம், அதாவது மைனஸ் பண்றோம். நாலுல மூணு போயிடுச்சுன்னா ஒன்று, இங்க ஒன்பது, நாலுல ஒன்று போயிடுச்சுன்னா மூணு, முப்பத்தி ஒன்பது. அதாவது ஒரு வருஷத்துக்கான வட்டி முப்பத்தி ஒன்பது ரூபாய். நான் என்ன பண்றேன்னா ரெண்டு பக்கமும் மூணால பெருக்கிறேன். ஏன் மூணால பெருக்கிறேன்னா இங்க த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்கன்றதால, ஃபோர் இயர்ஸ் கொடுத்துருக்கிறதால நீங்க ஃபோர் அளவோட மல்டிப்ளை பண்ணலாம். ரெண்டு இதில் ஏதாவது ஒன்று. நான் மூணால் மல்டிப்ளை பண்றேன், மூ ஒன்று மூணு, இங்க மூணால் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா மூ ஒன்பது இருபத்தி ஏழு, மீதி ரெண்டு, மூணு ஒன்பது ரெண்டும் பதினேழு. அதாவது மூணு வருஷத்துக்கு வட்டி எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா நூற்றி பதினேழு ரூபாய். மூணு வருஷத்துல அமௌண்ட் என்னவா இருக்கு அப்படின்னா எட்நூத்தி பதினஞ்சு ரூபாய். ஸோ இந்த எட்நூத்தி பதினஞ்சுல இருந்து நூத்தி பதினேழு மைனஸ் பண்ணா போதும், நமக்கு என்ன அமௌண்ட் அப்படிங்கிறது கிடைச்சிரும். மைனஸ் பண்ணோம் அப்படின்னா எட்டு ஒன்பது ஆறு, அப்போ அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபா தான் அந்த அமௌண்ட்டு. நம்ம புரிஞ்சு முடியுதா உங்களுக்கு? அவங்க சொன்ன இடத்தையும் எழுதிட்டோம், மைனஸ் பண்றோம். கொடுத்த ஏதாவது ஒரு நம்பரா மாற்றணும், மூணாவோ இல்லை நாலாவோ மாற்றணும். நீங்க நாலாவது மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து மைனஸ் பண்ணணும். மூணாவது பண்ணிருக்கிறதெல்லாம் த்ரீ இயர்ஸுக்கு என்ன சொல்லியிருக்கானோ அதுல இருந்து மைனஸ் பண்றோம். சரிங்களா? அடுத்ததா முப்பத்தி ஏழு, த ஜிசிடி ஆஃப் மூணு டேர்ம் கொடுத்துருக்காங்க. இதோட மீ போவா கேட்டிருக்காங்க. இப்போ கூட கொஞ்சம் முன்னாடி ஒரு கொஸ்டின்ல பார்த்தோம் பாருங்க. மீ போவானா பவர்ல எது கம்மியோ அது. இப்போ இங்க பாருங்க, இங்க ஏ பவர்ல த்ரீ, இங்க ஏ பவர்ல ஒன், இங்க ஏ பவர்ல டூ. எது கம்மி? ஏ தான் கம்மி. அப் ஏன்னா ஏ பவர்ல ஒன்னுன்னு அர்த்தம், அப்போ அதுதான் கம்மி. பி வரேன், இங்க பி பவர்ல ஃபோர், இங்க பி பவர்ல ஃபைவ், இங்க பி பவர்ல செவன். எது கம்மி? பி பவர்ல ஃபோர் தான் கம்மி. அப்போ பி பவர் ஃபோர். சி பார்த்தா ரெண்டு இடத்துல தான் இருக்கு, ஒரு இடத்துல இல்லை. ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் ஹெச்சிஎஃப்னு சொன்னாலும் ஜிசிடின்னு சொன்னாலும் ஒன்று தான். மீபோவாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் காமனாக இருந்தால் தான் எழுதணும். ஏதாவது ஒன்றுத்துல இல்லைனா கூட எழுதக்கூடாது. ஆனால் எல்சிஎம்முக்கு பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்றுத்துல இருந்தால் கூட எழுதலாம். ஸோ இதோட ஜிசிடி அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா A B power four. Option A தான் இதற்குண்டான சரியான விடை. சரிங்களா? இப்போ இங்கே நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ஏற்கனவே ஒரு இடத்துல எல்சிஎம் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கேட்டேன் இல்லையா? இங்கே ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்க. இதே கொஷினுக்கு நான் உங்களுக்கு என்ன கேட்குறேன் அப்படின்னா எல்சிஎம் கேட்குறேன். இதே கொஷினுக்கு எல்சிஎம் என்ன வரும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. டவுட் இருக்குன்னா நம்ம ஆல்ரெடி எல்சிஎம் ஹெச்சிஎஃப்க்கு ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கோம். நான் வேணா அதோட லிங்கை நம்மளுடைய டெலிகிராம் குரூப்லையும் தரேன். அதில் பார்த்தீங்கனாலே இந்த டைப்புக்கெல்லாம் எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? இது thirty seven. Thirty eight reasoning question கேட்டிருந்தீங்க இல்லையா? ரிப்பீட்டடாக அந்த மூணு நாளுமே ஒரு சிலர்லாம் சார் reasoning கொஷின் போடுங்க, reasoning கொஷின் போடுங்கன்ட்டுன்னு. ஸோ அதனால தான் ஒரு மூணு கொஷின் ரீசனிங்லேருந்து எடுத்திருக்கேன். இதில் பாருங்க, ஏ முதல் என் வரையிலான ஆங்கில எழுத்துக்கள் முறையே பதினான்கு முதல் ஒன்று வரை குறிக்கப்படுகிறது. ஆங்கில எழுத்து ஓ என்பது பூஜ்ஜியம். மேலும் பி முதல் இசட் வரையிலான ஆங்கில எழுத்துக்கள் மைனஸ் ஒன்று முதல் மைனஸ் பதினொன்று வரையிலான முழு எண்களால் குறிக்கப்பட்டால் சக்சஸ் என்ற ஆங்கில வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை குறிக்கும் முழு எண்களின் கூடுதல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, ஏவுல இருந்து என் வரைக்கும் இப்போ A B C D E இப்படின்னு சொல்லிட்டு லைனா எப்படி எடுக்கிறாங்கன்னா பதினாலுல இருந்து ஒன்று வரைக்கும். ஸோ ஏவுக்கு பதினாலு, பிக்கு பதிமூணு, சிக்கு பன்னெண்டு, டிக்கு பதினொன்று, இக்கு பத்து, இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஏன் இதோடு நிறுத்துறேன்னா இங்கே இ வரைக்கும் தான் வருது, அது சி வருது, இ வருது. அதனால நீங்கள் தேவைன்னா மொத்தமாக கூட எழுதலாம். அதே மாதிரி பியில இருந்து இசட் வரைக்கும், இப்போ உதாரணத்துக்கு P Q R S T U இந்த ஆர்டர் ஃபுல்லாக எப்படி எழுதுறாங்க அப்படின்னா மைனஸ் ஒன்னுல இருந்து மைனஸ் பதினொன்று வரைக்கும் பிக்கு மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஆறு, இது மாதிரி எழுதுறாங்க. அப்போ இப்படி இருந்தால் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா success S U C C E S S இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு கேட்குறாங்க. பாருங்க, எஸ் எஸ்ஸுக்கு என்ன வந்திருக்கு? மைனஸ் ஃபோர், இதை போட்டிருக்கோம் இல்லையா? எஸ்ஸுக்கு மைனஸ் ஃபோர். அடுத்தது யூ, யூக்கு என்ன போட்டிருக்கோம்? Minus six. C, C இதோ இருக்கு பாருங்க, சிக்கு என்ன போட்டிருக்கோம்? டுவெல். மறுபடியும் சி, சிக்கு டுவெல். இ, இக்கு என்ன போட்டிருக்கோம்? டென், பத்து. எஸ்ஸுக்கு என்ன போட்டிருக்கோம்? மைனஸ் நாலு, மைனஸ் நாலு. ஸோ இதுக்குள்ளவே வந்துடுதுன்றதால தான் நான் இந்த ஸ்டேஜோடு நிறுத்திக்கிட்டேன். இப்போ இங்கே பாருங்க, நம்ம இதை ஏதாவது கேன்சல் பண்ண முடியும் அப்படின்னா கேன்சல் பண்ணலாம். இங்கே பாருங்களேன், மைனஸ் நாலு, மைனஸ் நாலு, மைனஸ் நாலு, மொத்தம் கூட்டினா என்ன கிடைக்குது? மைனஸ் பன்னெண்டு. இந்த மைனஸ் பன்னெண்டையும் ப்ளஸ் பன்னெண்டையும் கேன்சல் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரியா? இப்போ மீதி இருக்கிறது பன்னெண்டு ஒரு பத்து கூட்டினோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு மைனஸ் ஆறு, இருபத்தி ரெண்டுல ஆறு போயிடுச்சு அப்படின்னா பதினாறு. ஸோ இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ சிக்ஸ்டீன் அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரியுதா? மைனஸ் ப்ளஸ் எல்லாம் சேர்த்து கொடுத்து அதுல இருந்து ஆன்சர் வர்றது மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்ததான் முப்பத்தி ஒன்பது, ஃபைண்ட் the next term, அடுத்த உறுப்பை காண்க. One by two, one by three, five by six, seven by six, two, Question mark. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கீழே இங்கே டூ இருக்குது, இங்கே த்ரீ இருக்குது, இங்கே சிக்ஸ் இருக்குது. மொத்தத்தையும் ஒரே மாதிரி மாற்றிட்டோம்னா நமக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா அந்த ஒன் பை டூ எல்லாத்தையும் பையில் சிக்ஸ் வர மாதிரி மாற்றிடுறேன். ரெண்டு என்ன பண்ணால் சிக்ஸ் வரும், த்ரீ ஆல மல்டிப்ளை பண்ணால் அப்போ மேலேயும் த்ரீ ஆல மல்டிப்ளை பண்ணணும். அப்போ three ones are three, six twos are six. அடுத்தது ஒன் பை த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. ஒன் பை த்ரீ என்ன பண்ணால் வரும், டூ ஆல மல்டிப்ளை பண்ணால் அப்போ பாருங்க கீழே த்ரீ டூ ஆர் சிக்ஸ், மேலே two ones are two, two by six. அடுத்தது அவங்களே பையில் சிக்ஸ் கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க, ஃபைவ் பை சிக்ஸ். அடுத்து அவங்களே என்ன கொடுத்துருக்காங்க, செவன் பை சிக்ஸ். அடுத்து டூ இருக்கு, that means two by ஒன்னு அர்த்தம். அப்போ கீழையும் சிக்ஸ் ஆல மேலையும் சிக்ஸ் ஆல, அப்போ ஈராறு பன்னெண்டு பை ஓர் ஆறு ஆறு. இப்போ அடுத்த கொஸ்டின் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு டிஃபால்ட்டா கீழே எல்லா இடத்துலையும் என்ன வந்துடுச்சு, ஆறு வந்துடுச்சு. அப்போ கீழே ஆறு போட்டுக்கலாம். மேலே என்ன சார் பண்ணியிருக்காங்கன்னா ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் லாஜிக். நீங்கள் இப்படி மாத்திர ஐடியாவை மட்டும் பிடிச்சிட்டீங்க அப்படின்னா ஆன்சரை ஈஸியாக சொல்லிடலாம். இங்கே பாருங்க, மூணு ரெண்டு, த்ரீ ப்ளஸ் டூ ஃபைவ், இது அடுத்ததாக போட்டிருக்காங்க. இது ரெண்டும் டூ ப்ளஸ் ஃபைவ், ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணால் ஏழு, அஞ்சு ப்ளஸ் ஏழு, அஞ்சு ஏழு ஆட் பண்ணால் பன்னெண்டு. புரியுதா என்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு? ரெண்டு ரெண்டு நம்பராக ஆட் பண்ணி அடுத்தடுத்து போட்டிருக்காங்க. அப்போ ஏழு ஒரு பன்னெண்டு, ஏழையும் பன்னெண்டையும் கூட்டணும் அப்படின்னா பத்தொன்பது. ஸோ ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா நைன்டீன் பை சிக்ஸ். நாம் என்ன பண்ணுவோம்னா இந்த ஐடியா தெரியாமல் என்ன பண்ணியிருக்காங்க, பைல சிக்ஸ் த்ரீ டூ மைனஸ் ஃபைவ்லாம் பார்த்துட்டு இருப்போம். ஒன்றுமே இல்லை, டினாமினேட்டரை சேமாக மாற்றிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. சரிங்களா, நைன்டீன் பை சிக்ஸ். அடுத்ததா இன்னைக்கான கடைசி கொஷின் நாற்பது, is equal to twenty six, was equal to thirty eight, R என்பதன் மதிப்பு எதற்கு சமம்? வழக்கமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏபிசிடிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு எடுப்பாங்க. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அப்படியே ரிவர்ஸில் எடுத்திருக்காங்க. ஏவுக்கு இருபத்தி ஆறு. நீங்கள் வேணுமே ஒன்று பண்ணலாம், ஏபிசிடியை முதல்ல லைனாக எழுதிடலாம். இப்போ ஏ பி சி டி இ அதையும் கூட நான் என்ன பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு அஞ்சு அஞ்சா பிரித்து எழுத சொல்லியிருக்கோம் இல்லையா? நீங்கள் எப்படி எதனாலும் ஓகே தான். F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. அவங்க ரிவர்ஸில் நம்பர் கொடுத்துருக்காங்க. இசட்டுக்கு ஒன்று, ஒய்க்கு ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு. இந்த மாதிரி நீங்கள் பொதுவாகவே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆன்சர் கொஷின் பேப்பரோட பேக் சைடில் ஏபிசிடி தலைகீழா நேரா இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாள்லாம் போட்டு வச்சுக்கிட்டா இந்த கொஷின்லாம் ஆன்சர் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, இசுக்கு எப்படி இருபத்தாறு கொடுத்துருக்காங்கன்னா இப்போ நம்ம எழுதுனபடி ஐக்கு என்ன வேல்யூ வந்திருக்குன்னு பாருங்க. தோ ஐக்கு பதினெட்டு, எஸ்ஸுக்கு என்ன வேல்யூ வந்திருக்குன்னு பாருங்க, எஸ்ஸுக்கு எட்டு, பதினெட்டு எட்டையும் கூட்டணும் அப்படின்னா இருபத்தி ஆறு. புரியுதா எப்படி பண்ணியிருக்காங்கன்ட்டு? ஸோ இந்த ரெண்டு வேல்யூ ஆட் பண்ணியிருக்காங்க. அதே தான் வாசுக்கும் பண்ணியிருக்காங்க. அப்போ இதே மாதிரி நம்ம எதுக்கு பண்ணணும் அப்படின்னா ஆர், ஏஆர்இ ஆர், ஏவுக்கு என்ன வேல்யூ இருபத்தி ஆறு, ஆர், ஆருக்கு என்ன வேல்யூ? பி கியூ ஆர் தோ ஒன்பது, ஆறுக்கு ஒன்பது, ஸோ பிளஸ் ஒன்பது. இ, இக்கு என்ன வேல்யூ? இருபத்தி ரெண்டு, ஸோ பிளஸ் இருபத்தி ரெண்டு. மொத்தத்தையும் கூட்டினோம் அப்படின்னா இருபது, நாற்பது, நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு. ஸோ இதோட answer option C fifty seven. மூணுத்தையும் ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம்னா வழக்கமாக ஏவுக்கு ஒன்று பிக்கு ரெண்டுன்னு யோசிச்சோன்னா எங்கள் ஆன்சர் வராது. அவங்க அதை ரெசி தலைகீழாக எடுத்திருக்காங்க. இசட்டுக்கு தொடங்கி ஏ வரைக்கும் ஒன் டூ த்ரீ ஃபோர் எடுத்திருக்காங்க. நம்ம புரிஞ்சு முடியுதா? நான் இதே மாதிரி இதே மாடல்லே உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இஸ்ஸுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ், வாஸுக்கு தேர்ட்டி எயிட், இங்கே ஆறுக்கு கேட்டிருக்காங்க இல்லையா? நான் உங்களுக்கு என்ன கேட்குறேன் அப்படின்னா ஹேஸ், ஹெச்ஏஎஸ், ஹேஸுக்கு என்ன வரும் அப்படிங்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். ஹெச்ஏஎஸ் ஹேஸுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏற்கனவே ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கோம், இது ஒரு கொஸ்டின். மொத்தமாக மூணு கேள்வி நான் இந்த வீடியோவில் உங்களை கேட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் இது மாதிரி இல்லாமல் கேட்டாலும் என்ன ஆன்சர் பண்ணுறதுன்றதை ப்ராக்டிஸ் பண்ணி வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் யோசிக்கிறதுக்கு சரியா இருக்கும். சரிங்களாமா? இதோட நாற்பது கேள்விகள் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு இன்னொரு பத்து கேள்விகளோட உங்களை பார்க்குறேன். Thank you.